வணக்கம் friends, welcome to JC builders. தஞ்சாவூரில் நேற்று ரூஃப் காங்கிரீட் போட்டோம். இன்றைக்கி வந்து தண்ணியை வந்து ஃபுல்லாக ஏற்றியாச்சு. காங்கிரீட் போட்டு ஒரு 24 மணி நேரத்துக்கு பிறகு கண்டிப்பான முறையில் தண்ணி ஏற்றணும். இப்போ நம்ம இங்கே வந்து பாத்தி கட்டி தண்ணி ஏற்றிருக்கிறோம். பாத்தி பாத்தியாக போட்டு தண்ணி ஏற்றிருக்கிறோம். ஒரு சில இடங்களில் சுற்றி ஒரு செங்கல் வரிசை போட்டு போடுவோம். இப்போ நம்ம வந்து காலம் பாக்ஸ் போடுறதுனால கண்டிப்பான முறையில் செங்கல் போட்டால் அது வந்து சரியாக வராது. அதனால் பாத்தி போட்டிருக்கிறோம். காலம் பாக்ஸ் போடுற மாதிரி தான் இடம் விட்டு கேப் விட்டுட்டு தான் போட்டிருக்கிறோம். பாத்தி ஏன் போடுறோம் அப்படின்னா, ரூஃபில் வந்து ஒரு சில இடங்களில் மேடு, ஒரு சில பள்ளங்கள் எப்படியும் ஒரு அரை இன்ச்சு கால் இன்ச்சு வரும். அப்போ நம்ம அவுட்டரில் மட்டும் பாத்தி போடும்போது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி ஃபுல்லாக வந்து எதையாவது ஒரு சைடு போய் தேங்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம நாலாக அஞ்சாக பிரித்து போடும்போது இந்த பாத்தியில் இருக்கிற தண்ணி இதுக்குள்ளேயே அப்படியே இருந்துக்கிறோம். அதுக்காக தான் பாத்தி போடுறது. ஓகே, தண்ணி ஃபுல்லாக நிப்பாட்டியாச்சு. இன்னும் ஒரு 15 நாளைக்கு தண்ணி வந்து குறையாமல் பார்த்துக்கிறணும். ஓகே, நீ அடுத்த வீடியோ வந்து நெக்ஸ்ட்டு ஒர்க்கு இங்கே நடக்கும்போது அடுத்த வீடியோ இங்கே வரும். அடுத்து நம்ம டெய்லி அப்டேட் வந்து டெய்லி போட்டுக்கிட்டு இருப்போம். இப்போ தான் நம்முடைய சேனலை நீங்கள் முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பாருங்கள். தினமும் கட்டுமானம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் டெய்லி பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகே, பாய்.